Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியத்துக்கும் சரும நலத்துக்கும் முடி வளர்ச்சிக்கும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய karuppu ulunthu வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த் மிக்ஸ் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ண போகிறோம். இது ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் சாப்பிட முடியும். இப்போ இந்த karuppu ulunthu health mix powder வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் இந்த ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்து இதில் 1 கப் அளவுக்கு karuppu ulunthu சேர்க்கலாம். இந்த karuppu ulunthu வந்து உடைச்ச உளுந்தோ முழுசாக இருக்கக்கூடிய உளுந்தோ எது வேணாலும் சேர்க்கலாம். நான் இப்போ எடுத்துருக்கக்கூடியது வந்து முழுசாக இருக்கக்கூடிய karuppu ulunthu தான். இனி அடுத்ததாக இது கூட 1/2 கப் அளவுக்கு கேழ்வரகு சேர்க்கலாம். இனி இது கூட 1/4 கப் அளவுக்கு வெந்தயம் சேர்க்கலாம். எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இந்த karuppu ulunthu, கேழ்வரகு, வெந்தயம் இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். இப்போ நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இனி அடுத்ததாக இது கூட 1/4 கப் அளவுக்கு பச்சரிசியும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவி எடுக்க போகிறோம். வேலை ஈஸியாக முடியட்டுமேன்னு நினச்சி நம்ம கழுவாமல் இதை அப்படியே போட்டு வறுத்து எடுத்தோம்னா இதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நம்ம உடம்புல தான் சேரும். இப்போ நான் கழுவும்போது இதில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இப்போ இதை சுத்தமாக 4-5 தண்ணியில் நல்லா கழுவினதுக்கு அப்புறமா உங்களுக்கு காமிச்சு தரேன். இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதே போல் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்ததுக்கப்புறமா இனி இதை நம்ம தண்ணியில் ஊற வைக்கணும்னு எல்லாம் அவசியம் கிடையாது. இந்த தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துட்டு நம்ம இதை வெயில்லையோ அப்படி இல்லைன்னா நிழல்லையோ நல்லா காய வச்சு எடுக்க போகிறோம். இதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு காய வச்சு எடுத்தால் போதும். இந்த மாதிரி தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா நான் ஒரு முறத்தில் கொட்டி நல்லா பரப்பி விட்டு அப்படியே வெயிலில் வைக்க போகிறேன். வெயிலில் வச்சுட்டோன்னா ஒரு 2-3 மணி நேரத்திலே இதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமெல்லாம் போய் நல்லா காய்ஞ்சு கிடைக்கும். வெயில் இல்லாத டைமில் வந்து நிழலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்தால் கூட போதும். ஏன்னா நம்ம இதை திருப்பி வறுத்தெடுக்க தான் போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் இதே போல் இருக்கணும். இனி அடுத்ததாக இதை நம்ம வந்து ஒரு கடாயில் கொட்டி வறுத்தெடுக்க போகிறோம். இனி இதை வறுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் 2 பொருட்கள் கூட சேர்க்க வேண்டியது இருக்குது. இனி அடுத்ததை நம்ம இது கூட சேர்க்க போகிறது நல்ல வாசனைக்காக ஒரு 5 ஏலக்காய் சேர்க்க போகிறேன். இந்த ஏலக்காய் சேர்த்தா இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து நல்ல மணமாக இருக்கும். இனி கடைசியாக நம்ம சேர்க்க போகிறது வந்து 1/2 கப் அளவுக்கு நிலக்கடலை தான். தோல் நீக்கின நிலக்கடலை 1/2 கப் அளவுக்கு சேர்க்கலாம். இனி இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்டவ்வில் வச்சு வறுத்தெடுக்கலாம்.
வறுத்தெடுக்கும்போது தீயை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரொம்ப பொறுமையாக வறுத்தெடுக்கணும். வெந்து வரும்போது இந்த அரிசி கேழ்வரகெல்லாம் நல்லா பொரிஞ்சு பட்பட்டுன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு இந்த சவுண்டை கேட்கும்போது தெரியும். அதே போல் நல்ல வாசனையாகவும் இருக்கும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு உளுந்தை எடுத்து வாயில் போட்டு கடித்து பார்க்கணும். நல்லா சாஃப்டாக இல்லாமல் நல்லா கடிப்பட்டுதுன்னா வெந்தாச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே ஆற வைக்க வேண்டியது தான். அவ்வளோதான், கரெக்டான அளவில் வெந்திருக்கு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விடலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்செடுக்க போகிறோம். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறாமல் இதே போல் லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்படி இல்லாமல் இருந்தால் அந்த கடாயில் இருந்த சூடுலேயே கருகி போயிடும். இனி நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை 2-3 தடவையாக பொடிச்செடுக்கலாம். இதே போல் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதை சலிச்செல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பரந்த பாத்திரத்திலேயே ஒரு ட்ரேலேயே கொட்டி நல்லா ஆற விடலாம். இதில் வந்து சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். எதனாலன்னா நம்ம நிலக்கடலை சேர்த்து அரைச்சதுனால தான். அதை கையால் இந்த மாதிரி லைட்டாக உடச்சி விட்டுட்டோன்னா ஈஸியாக உடஞ்சி வந்துடும். இப்படியே எல்லாத்தையும் நம்ம அரைச்செடுத்து இந்த கட்டிகளையெல்லாம் உடச்சி விட்டு இந்த ட்ரேயில் கொட்டி நல்லா ஆற விடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பாட்டில்லையோ கண்டெய்னர்லேயோ போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இந்த karuppu ulunthu health mix powder வந்து நல்லா ஆறியாச்சு. இனி இதை ஒரு ஸ்டீல் கண்டெய்னரில் கொட்டி நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இதை நீங்கள் வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணலாம். ஏன்னா நம்ம இதை வறுத்து தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் கெட்டு போகாமல் நமுத்து போகாமல் நல்லாவே இருக்கும். அதிகமான அளவில் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதை விடவும் ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு இதே போல் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இனி அடுத்ததான் இந்த karuppu ulunthu health mix powder வச்சு karuppu ulunthu kanji ரெடி பண்ண போகிறோம். இது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 4 டீஸ்பூன் அளவுக்கு இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்க்கலாம். 3 கிளாஸ் அளவுக்கு இந்த கஞ்சி ரெடி பண்ண போகிறேன். அதாவது 3/4 லிட்டர் அளவுக்கு ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு 2 கப் அளவுக்கு பசும்பால் எடுத்திருக்கேன். பாக்கெட் பாலாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தேங்காய் பாலில் ரெடி பண்ணுறதா இருந்தால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கடைசியாக 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்தா போதும். இப்போ 2 கப் அளவுக்கு பசும்பால் சேர்த்துருக்கேன். இனி இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்க்கலாம். இனி இதை கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வில் வச்சு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். பாலை கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பவுடரை நம்ம போட்டோம்னா கட்டி விழும். அதனால தான் ஃபஸ்ட்டே இந்த பவுடரை போட்டு பாலை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்வில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம்.
ஸ்டவ்வில் வச்சதுலேருந்து இந்த பால் கொதி வாரது வரைக்கும் நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் இருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்தால் இந்த மாவெல்லாம் ஒன்றா சேர்ந்து கட்டி விழும். இதே போல் மெதுவாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்தால் போதும். கஞ்சி இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் தீயை சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வேக விடணும். இனி இதில் வந்து நம்ம ஏலக்காயோ வேறு எந்த பொருளுமோ சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம அரைக்கும் போது ஏலக்காய் சேர்த்ததுனால நல்ல வாசனையாக இருக்கும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா இனி நமக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான். வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் ஆரோக்கியமான முறையில் karuppu ulunthu health mix powder ready பண்ணி இதில் ஒரு கருப்பு உளுந்து கஞ்சியும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம கிளாஸில் ஊற்றி பரிமாறலாம். சின்ன பிள்ளைங்க முதல் பெரியவங்க வர ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு ஆரோக்கியமான உணவு தான் இன்றைக்கி நம்ம பார்த்தது. நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கும் சரும நலத்துக்கும் முடி வளர்ச்சிக்கும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய கருப்பு உளுந்து, கேழ்வரகு, வெந்தயம் சேர்த்து இந்த ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பார்த்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.